நாடு முழுவதும் இப்ப பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்னென்னு சொன்னா அது செவ்வந்தியால வழங்கப்பட்ட வாக்குமூலம் தான். நேற்று வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய விசாரணையினுடைய முதலாவது நாள். எனவே நேற்று தன்னுடைய முதலாவது வாக்குமூலத்தை அவர் வழங்கியிருந்தார். அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மிக முக்கியமான சில விஷயங்களை தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. போன வெள்ளிக்கிழமை வந்து அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி கொழும்பில இருந்து இரண்டு உயர் போலீஸ் அதிகாரிகள் நேபாளத்துக்கு புறப்பட்டு போயினோம். அந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் ஆரண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து உங்கள் எல்லாருக்குமே நன்கு தெரிந்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒலுகல. ரொஹான் ஒலுகல அவருக்கு வந்து ரெண்டு விதமான பொறுப்புகள் இருக்குது. ஒன்று வந்து மேல் மாகாணம் இருக்குத்தானே, மேல் மாகாணத்தினுடைய வடபகுதிக்கான குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதுக்கு அவர் தான் பொறுப்பு. அது முதலாவது. ரெண்டாவது வந்து எஸ்டிஎஃப் இருக்குத்தானே, விசேட அதிரடிப்படை, அதில் அமைக்கப்பட்ட ஒரு விசேட குழு ஒன்று இருக்குது. நாடு முழுவதும் செயல்படுற அந்த குழு வந்து இந்த மாதிரி பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கடத்தல் கும்பல்கள் எல்லோரையும் வந்து கட்டுப்படுத்துவதற்கான, கைது செய்வதற்கான குழு. அந்த குழுவினுடைய தலைவரும் அதுக்கு பொறுப்பாக இருப்பவரும் இவர்தான். ரெண்டாவது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவிற்கு தானே சிஐடி, அதை சேர்ந்த ஒரு இன்ஸ்பெக்டர், அவருடைய பேர் வந்து ஜிஹான் சில்வா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டு பேரும் தான் போன வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி நேபாளத்துக்கு புறப்பட்டு போயினோம். இதுக்கிடையில இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவர்கள் அந்த ஆபீஸ்ல இருந்து வெளிக்கிட்டு போறதை வந்து ரகசியமா தான் வைத்திருந்தார்கள். என்னன்னு சொன்னா, போன முறை வந்து இந்தோனேசியாவுக்கு போயக்குள்ள இவர்கள் இங்கிருந்து போகாக்கு முதல் தகவல் அங்க போயிட்டுது. யாரோ போலீஸுக்குள்ள இருந்தோ எப்படியோ ஏதோ ஒரு வகையில தகவல் வந்து அங்க கசிஞ்சிட்டுது. எனவே இந்த முறை வந்து அப்படியான தவறு நடக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா, தனக்கு வருத்தம் என்று சொல்லி சிக் லீவ் எடுத்து வீட்டை போறேன்னு சொல்லி போட்டு தான் போயிருக்கார். நேபாளத்துக்கு போறேன்னு சொல்லவே இல்லை. ஏனென்றா யாரையும் நம்பி சொல்ல முடியாதுன்றதுக்காக. அப்ப சிக் லீவை போட்டுட்டு வருத்தம் என்று சொல்லி லீவ் எடுத்து போட்டு நேபாளத்துக்கு போயிருக்கிறார்கள். நேபாளத்துக்கு போனா அங்க இலங்கை எம்பசி இருக்குன்னு தானே, ஸ்ரீலங்கன் எம்பசி, அங்க வந்து நேபாளத்துக்கான இலங்கை துணை தூதுவரை சந்திக்கணும். ஏன் துணை தூதுவரை சந்திக்கணும் என்று சொன்னா, இவியல் போகைக்குள்ள போன வெள்ளிக்கிழமை போகைக்குள்ள இலங்கைக்கான நேபாள தூதுவர் என்று சொல்லி ஒரு ஆளே இல்லை. ஏன்னு சொன்னா அதுக்கு முதல் பணிபுரிஞ்ச தூதுவர் வந்து அவருடைய பதவிக்காலம் முடிஞ்சு அவர் இலங்கைக்கு வந்துட்டார். இப்ப புதிய தூதுவர் வந்து நியமிக்கணும். எனவே அங்க வந்து அண்டைக்கு பொறுப்பில் இருந்தது வந்து துணை தூதுவர். அந்த துணை தூதுவருடைய பேர் வந்து சமீரா முனசிங்க. எனவே நேபாளத்துக்கான இலங்கை துணை தூதுவர் சமீரா முனசிங்கவும் அவருடைய கணவரும் சேர்ந்து இந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கும் தேவையான தங்குமிடங்கள் மற்ற மற்ற வசதிகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு நேபாள போலீஸோட வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். ஏன்னு சொன்னா டிப்ளோமேட்டிக்கா தொடர்புகள் இருக்குன்னு தானே. எனவே வந்து நேபாள போலீஸோட வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுத்தோன்னே அன்றைக்கு போன வெள்ளிக்கிழமையை வந்து இந்த ரெண்டு அதிகாரிகளும் வந்து தங்களுடைய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். நேபாள போலீஸோட சேர்ந்து பல இடங்கள்ல வந்து சந்தேகத்துக்கிடமான இடங்கள் எல்லாம் வந்து சோதனை செய்யப்பட்டு திங்கட்கிழமை வந்து ஜே கே பாயை வந்து கைது செய்யணும். அப்ப ஜே கே பாயை வந்து கைது செய்துட்டு அவர்கிட்ட செவ்வந்தி எங்கன்னு கேட்டா அவர் சொல்லியிருக்கார், எனக்கு செவ்வந்தி எங்கேன்னே தெரியாது, நான் செவ்வந்தியை கண்டு கனகாலம் என்று சொல்லி போய் சொல்லியிருக்கார். பிறகு அவரை கூட்டிக் கொண்டு விசாரிக்க வேண்டிய விதத்துல வந்து விசாரிச்ச உடனே அவற்றை போன்ல இருந்து மொபைல் போன்ல இருந்து செவ்வந்தின்ற நம்பர் எடுத்துட்டோம். அப்ப போலீஸ் அதிகாரிகள் சொல்லியிருக்கணும், செவ்வந்திக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி காசு கொண்டு வாரன் வெளியில வாங்கன்னு சொல்லி கூப்பிடு, ஆள் வெளியில வருவான்னு சொல்லி. ஏன் சொல்லுங்க அப்போ KehelbaddaraPadme வந்து இந்தோனேசியால கைது செய்யப்பட்ட பிறகு இந்த குழு இருக்குதான், இந்த ஆறு பேர் கொண்ட குழு, இவற்றை வந்து பெரிய அளவில் காசு புழக்கம் இல்லையாம், காசு வரத்து நின்று போச்சுது. ஏன்னு சொன்னா KehelbaddaraPadme தானே காசு அனுப்பிக்கணும் இருந்தது. அப்ப காசு வரத்து நின்றோன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டவையாம் காசுக்கு. அதனால வந்து காசு கொண்டு வந்துக்கிறேன்னு சொன்னோன்னா கட்டாயம் செவ்வந்தி வெளியில வருவான்னு சொன்னோன்னே அந்த ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி ஜே கே பாய்கிட்ட சொல்லிக்கணும் போலீஸ் அதிகாரிகள் ஃபோன் அடிச்சு சொல்ல ஆளுக்குண்டு. அப்ப இவர் ஃபோன் அடிச்சு செவ்வந்தி வெளியில வாங்கோ காசு கொண்டு வந்துக்கிறேன்னு சொன்னோன்னே அப்ப செவ்வந்தி ஓகேன்னு சொல்லி போட்டு வெளியில வரத்துக்கு ரெடியாகும் போதுதான் உடனடியாக அவாவினுடைய மறைவிடத்தை வந்து நேபாள போலீஸோட சேர்ந்து ஸ்ரீலங்காலேருந்து போன இரண்டு போலீஸ் அதிகாரிகளும் சுற்றி வளைச்சு, அப்ப அவ மேல் மாடியிலான் இருக்கிறா, அப்ப கீழ் மாடியில வந்து ரெண்டு போலீஸ் அதிகாரிகளும் ஸ்ரீலங்கா போலீஸ் அதிகாரிகள் ரெண்டு பேரும் கீழே நிற்கத்தக்கனையாக மேலே போயினம் நேபாள போலீஸ். நேபாள போலீஸ் போயிட்டு செவ்வந்தியை கைது செய்யும் போது அவ வந்து ஒரு எதிர்ப்புமே காட்டல, நாங்கள் கைது செய்யுங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, இதெல்லாம் எதிர்பார்த்தாதானே என்ற மாதிரி உடனே அவ நல்லா ஒத்துழைப்பெல்லாம் வழங்கி கைது செய்து கீழே கூட்டி கொண்டு வர கீழே தான் கீழே நிற்கிறார் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல. இவர் வந்து செவ்வந்தியை கண்டுட்டு எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்க அவ சுகமா இருக்கிறேன்னு சொல்லி, எனக்கு இந்த நாட்டில் இருக்கிறதே வெறுத்து போச்சு, ஸ்ரீலங்காவுக்கு போனால் தான் எனக்கு விடுதலை, இங்கே வந்து ஜெயிலுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறேன்னு சொல்லி அவர் வசனம் சொல்லியிருக்கிறார். எனவே எப்படியோ ஸ்ரீலங்கா தானே போக போறீங்க, ரெடியாகுங்கோ, தேவையான சாமானத்தை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி போட்டு அவாவை கைது செய்துட்டு அதுக்கு பிறகு வேற வேற இடங்கள்ல வந்து மற்ற நாலு பேரும் வந்து கைது செய்யப்பட்டது. இப்படித்தான் அந்த கைது செய்யற சம்பவம் வந்து நேபாளத்துல நடந்தது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த திங்கட்கிழமை தான் இவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள், பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை அன்றைக்குத்தான் நேபாளத்துக்கான புதிய இலங்கை தூதுவரும் வந்து நியமிக்கப்படுறா. அவ வந்து தன்னுடைய கடமைகளை வந்து பொறுப்பேற்கிறா. அவாவினுடைய பேர் என்னன்னு சொன்னா திருமதி ருவந்தி தெல்பிட்டிய. திருமதி ருவந்தி தெல்பிட்டிய அவ தான் நேபாளத்துக்கான புதிய இலங்கை தூதுவர். எனவே அவ தன்னுடைய கடமைகளை பொறுப்பேற்ற அன்றைக்கே வந்து செவ்வந்தியும் வந்து கைது செய்யப்படுறா. செவ்வந்தி செவ்வந்தியோட சேர்ந்த குழுவினரும் கைது செய்யப்படுகின்றார்கள். பிறகு புதன்கிழமை இலங்கைக்கு அழைத்து வரப்படுகின்றார்கள். இப்ப நேற்று செவ்வந்தி வழங்கின இந்த வாக்குமூலத்துல வந்து நிறைய அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. என்னென்று சொன்னா, செவ்வந்தி வந்து இந்த துப்பாக்கிச்சூடு நடந்தா பிறகு கணேமுல்ல சஞ்சீவ வந்து சுட்டுக் கொல்லப்பட்ட பிறகு செவ்வந்தியை திடீரென்று காணையில எங்கேன்னே தெரியாது. அப்ப எல்லா இடம் வந்து போலீஸ் தீவிரமாக தேடிக்கொண்டு இருந்தது.
அப்படி இருந்தும் கூட ரெண்டு மாசம் தென்னிலங்கையிலான் இருந்துக்கிறார். ரெண்டு மாசம், ஒரு மாசம் வந்து மத்துகம என்று சொல்லப்படுற இடத்துலையும் இன்னொரு மாசம் வந்து தங்காலையிலையும் இருந்திருக்கிறார். இந்த மத்துகம மற்றும் தங்காலை இந்த ரெண்டு இடங்களுமே பாத்தீங்கன்னு சொன்னா அடிக்கடி செய்திகள்ல அடிபடுறது. அதுவும் பாதாள உலக குழுக்களோட சம்பந்தப்பட்ட செய்திகள்ல இந்த ரெண்டு ஊரும் வந்து கட்டாயம் பெறும். அப்ப ரெண்டு மாசம் தென்னிலங்கையில இருந்தா பிறகு KehelbaddaraPadme போன் பண்ணி சொல்லியிருக்கார், இந்த மாதிரி ஜே கே பாய் என்று சொல்லப்படுற ஒரு ஆள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வருவார், எனவே அவரோட சேர்ந்து நீ யாழ்ப்பாணம் போ, அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு போ, மிச்ச மிச்ச விஷயங்களை வந்து அவரே பார்த்து கொள்வார் என்று சொல்லி KehelbaddaraPadme வந்து தன்னுடைய அருமை தங்கச்சிக்கு வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னா இவா வந்து KehelbaddaraPadme வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறதும், அவர் வந்து பாசத்தோட தங்கச்சி தங்கச்சி என்று கூப்பிடுறதும், நிறைய உரையாடல்கள் அவர்களுடைய வாட்ஸ்அப் உரையாடல்களை வந்து அப்படித்தான் அண்ணா தங்கச்சி பாசம்தான். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, கோட்ஸுக்குள்ள வச்சு கணேமுல்ல சஞ்சீவை வந்து சுட்டு கொலை செய்ததை வந்து காசுக்காக இல்லையாம், அண்ணனண்ட பாசத்துக்காகவாம். ஏன்னு சொன்னா அண்ணனுடைய அப்பா வந்து இவர் சுட்டு கொண்டவர், எனவே நான் அண்ணனுக்காக பழி வாங்குறேன்னு சொல்லித்தரான் பழி வாங்கினவாம். ஒரு சதம் காசுமே அந்த இதுக்கு வாங்கவே இல்லையாம். எல்லாரும் பொதுவாக எதிர்பார்க்கப்பட்டது என்னன்னு சொன்னா காசுக்காகத்தான் இந்த மாதிரி செயல்பட்டிருப்பினும், காசுக்காகத்தான் இந்த கொலை நடந்திருக்கும் என்று சொல்லி. ஆனா ஒரு சதம் காசு வாங்காமல் பாசத்துக்காக கொலை செய்தாவாம் செவ்வந்தி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி என்று யாழ்ப்பாணத்திலிருந்து இப்ப ஜே கே பாய் என்ற ஒரு ஆள் வாரார். இந்த ஜே கே பாய் வந்து செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போய் யாழ்ப்பாணத்துல கூட்டிக் கொண்டு போய் முதல் செய்த வேலை செவ்வந்தியினுடைய கெட்டப்பை மாத்துறது, அவாவினுடைய அந்த தோற்றத்தை வந்து மாத்தணும் என்று சொல்லி தலைமுடி எல்லாத்தையும் வந்து கட்டையா வெட்ட பண்ணி தோற்றத்துல வந்து கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தி போட்டு தான் மூன்று நாள் கழிச்சு, மூன்று நாள் யாழ்ப்பாணத்திலாம் இருந்துக்கிறா, எந்த பகுதியில எங்க இருந்தான்னு தெரியல, மூன்று நாள் யாழ்ப்பாணத்துல இருந்துக்கிறா. அதுக்கு பிறகுதான் படகு மூலம் இந்தியாவுக்கு போயினோம். அஞ்சு மணத்தியாலம் பயணம் செய்து இரண்டு படகுகளை மாறி மாறி இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில ரெண்டு கிழமை இருந்து அதுக்கு பிறகுதான் நேபாளத்துக்கு போயிருக்கிறார் செவ்வந்தி. இதுதான் செவ்வந்தியினுடைய இந்த பயணப்பாதை. எனவே படகு மூலம் போய் விமானம் மூலம் வந்து சேர்ந்திருக்கிறார் செவ்வந்தி. அப்ப செவ்வந்தியை வந்து யாழ்ப்பாணம் கூட்டிக் கொண்டு போய் யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு கூட்டிக் கொண்டு போய் இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு கூட்டிக் கொண்டு போறதுக்கு ஜே கே பாய்க்கு வந்து காசு கொடுக்கத்தானே வேணும், சும்மா செய்வாரா? இல்ல. அப்ப வந்து காசை வந்து நேரடியாக கொடுக்காமல் கெஹல் பத்திர பத்மேக்கும் ஜே கே பாய்க்கும் இடையில வந்து ஒரு டீல் ஒன்று வருது. அந்த டீல் தான் மிக மிக ஆபத்தானது. அது சம்பந்தமாக நிறைய விசாரிக்க வேண்டியிருக்குது. குற்றப்புலனாய்வு பிரிவும் போலீஸும் வந்து நிறைய விசாரிக்க வேண்டியிருக்குது. ஏனென்றால் அது எங்களை வந்து நேரடியாக பாதிக்கும், எங்களோட சம்பந்தப்பட்டது. என்ன கேட்டுக்காருன்னு சொன்னா காசு வந்து நேரடியாக வேண்டாம், அதுக்கு பதிலாக ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் தாங்கோ என்று சொல்லி. அப்ப அந்த போதைப் பொருட்கள் வந்து கொடுக்கப்பட்டதா விநியோகிக்கப்பட்டதா என்னவோ தெரியல, டீலர் தான். அப்ப ஜே கே பாய் என்று சொல்லப்படுற கெனடி பஸ்தியாம் பிள்ளை, கெனடி பஸ்தியாம் பிள்ளை அவர் என்ன பிளான் போட்டுப்பாருன்னு சொன்னா ஒரு கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளை வாங்கி அதை இன்னும் பல கோடிக்கு வித்து விடுவோம், காசு வேணா ஒரு கோடி தான் இருக்கும், அது வட்டி ஊட்டி போடாது, எனவே போதைப் பொருளை வாங்கி அதை பல கோடிக்கு விற்கலாம் என்ற ஒரு பிளானை போட்டிருப்பார் போல நடக்குது.
ஒருவேளை அந்த போதைப்பொருள் விற்கப்பட்டதா, கொடுக்கப்பட்டதா, அப்படி வித்தா எங்கெங்க விற்கப்பட்டது, யார் யாரு கூடாக விற்கப்பட்டதுன்ற நிறைய கேள்வி இருக்குது. அப்ப ஜே கே பாய் என்று சொல்லப்படுற இந்த நபருக்கு பின்னால வடபகுதியில, எங்களுடைய மண்ணில் வடபகுதியில வந்து நிறைய வலையமைப்பு இருந்திருக்கும்ன்றது மறக்க முடியாத உண்மை. அந்த போதைப் பொருட்கள் எல்லாம் அவருடைய கைகளுக்கு வந்து சேர்ந்துச்சுதா, அப்படி வந்து சேர்ந்திருந்தால் எங்க வித்திருப்பார்ன்றதெல்லாம் இனி இனிதான் விசாரணைகள் மூலம் தெரிய வரும். அதோட இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இவர்கள் எல்லாரும் போயிட்டு நேபாளத்துல செட்டில் ஆன பிறகு கெகல் பத்திர பத்மியாக்கள் வந்து கைது செய்யப்பட்டதானே இந்தோனேசியால. அந்த கைது செய்யறதுக்கு ரெண்டு கிழமைக்கு முதல் தான் கடைசியா தான் போயிருக்கணும். தக்ஷியும் சுரேஷும் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிக்கிட்டு விமானம் மூலமாக நேபாளத்துக்கு போயிருக்கணும் டூரிஸ்ட் விசால. அப்ப இந்த ஆறு பேர் கொண்ட இந்த குழுவில் வந்து கடைசியா போனது வந்து தக்ஷியும் சுரேஷ்குமாரும். நான் நினைக்கிறேன் அங்க இருந்து கொண்டே டீல் கதைச்சிருப்பினம் போடக்கு, இந்த மாதிரி பார்க்கறதுக்கு செவ்வந்தி மாதிரி இருக்கிற நீ எப்படி அதவா, நான் உனக்கு காசாரன், உன்னை வெளிநாட்டுக்கு அனுப்புறேன் என்று ஏதோ ஒரு டீல் ஒன்று போயிருக்கணும். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. ஜே கே பாய் வந்து நாட்டில் இல்லை, அவர் வந்து அங்க நேபாளத்தில் இருக்கிறார், செவ்வந்தியோட நேபாளத்தில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர்கள் ஏற்கனவே நேபாளத்துக்கு போய் கனகாலம் கழிச்சு கிட்டத்தட்ட மூன்று நாலு மாசம் கழிச்சு யாழ்ப்பாணத்திலிருந்து தக்ஷியும் சுரேஷும் வந்து அங்க போயினோம், அந்த குறிப்பிட்ட ஸ்பாட்டுக்கு போயினோம்னு சொன்னா அப்ப எந்த அளவுக்கு தொடர்பு இருந்திருக்கும். அப்ப இங்க வேற யாரோ இருந்து இவர்களுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் செய்து இவர்களை வழி அனுப்பி வச்சிருக்கணும் அங்க. அப்ப இதுக்கு பின்னால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய ஒரு வலையமைப்பு ஒன்று இருக்குது. எனவே அந்த வலையமைப்பு வந்து மிக விரைவில் கண்டுபிடிக்கப்படும். எனவே அந்த மூன்று பேரும் கொடுக்கிற தகவல்களின் அடிப்படையில வடபகுதியிலையும் இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதுக்கிடையில இஷாரா செவ்வந்திக்கு வந்து அவாவினுடைய இலங்கை பேர் தான் இஷாரா செவ்வந்தி. நேபாளத்துல போன பிறகு புதுசா ஒரு பேர் ஒன்று வைக்கப்படுது. அது என்ன பேர் என்று சொன்னா தமிழினி. தமிழினி என்று சொல்லி ஒரு நல்ல பேரை கொண்டு போயிட்டு இஷாரா செவ்வந்திக்கு வச்சிருக்கிறார் ஜே கே பாய். பேர் வச்சது மட்டுமில்லாமல் இந்தியால வந்து ரேஷன் கார்டு இருக்கு தானே, அந்த ரேஷன் கார்டு உண்டு, இந்தியால இருந்து ரேஷன் கார்டு உண்டு தமிழினி என்ற பேர்ல எடுத்து இவாண்ட படத்தை எல்லாத்தையும் ஒட்டி போட்டு அப்படி ஒரு கார்டை ரெடி பண்ணி இங்கே எடுத்துக்கார். எடுத்துக்கொண்டு வந்து தான் அந்த நேபாளத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு உரிமையாளருக்கு வந்து காட்டியிருக்கிறோம், இந்த மாதிரி நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்துக்கிறோம், பெங்களூர்லேருந்து வந்துக்கிறோம், எனவே எங்களுக்கு வீடு தாங்கன்னு சொல்லித்தான் அந்த வீட்டை எடுத்திருக்கணும். எனவே இஷாரா செவ்வந்திக்கு இன்னும் ஒரு பேர் வந்து தமிழினி. தமிழினி யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகான பேர், எவ்வளவு ஒரு முக்கியமான பேர், எது எதுக்கோ எல்லாம் பயன்படுதுன்னு சொல்லி. கொடுமை என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாரும் என்ன நினைச்சு கொண்டு வந்தோம், இந்த பாதாள உலக குழு, இந்த போதைப் பொருள் கடத்தல் இதெல்லாமே வந்து தென்னிலங்கையெல்லாம் நடக்குது, தங்காலையில தான் நடக்குது, அங்கே இங்கேயோ நடக்குதுன்னு போட்டு பேசாமல் இருந்த நாங்கள், வார செய்திகளை சொல்லி போட்டு பேசாமல் இருந்த நாங்களோ. இப்போ அப்படி இல்லை, ஆபத்து வந்து காலடிக்க வந்துட்டுது, எங்களோட வீட்டு வாசலுக்குள்ளே வந்துட்டுது. யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னா இனி இதுக்கு பின்னால் ஒரு வலையமைப்பு ஒன்று இருக்குது. இன்னும் நிறைய தகவல்கள் போக போக வெளியாகும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன தகவல்கள் எல்லாம் வெளிவரப்போகுது என்று சொல்லி. நாங்கள் கற்பனை கூட செய்து பார்த்திராத சில அதிர்ச்சி ஊட்டும் தகவல்கள் கூட வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.